வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி விஜய் எல்லாரும் ரேணுகாவை கோயிலிருந்து ஒரு வழியா பல பிரச்சனைக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரக்கூடிய அந்த தருணத்தில் தாங்க இந்த விஷயம் நடக்குது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஞ்சிதா எதிர்ச்சியா அவங்கள பார்த்துடுறாங்க. ஆமாங்க, வழியில ரஞ்சிதா வந்து இவங்கள பார்த்த உடனே ரேணுகாக்கா ரேணுகாக்கான்னு கத்திட்டு ஓடி வராங்க. ஆனால் அதுக்குள்ள நம்ம மல்லி விஜய் எல்லாம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா நம்மளோட ரஞ்சிதா? நேராக இதை போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட, நான் இன்னைக்கு பார்த்தேன், கோயிலுக்கு வந்திருந்தாங்க, அவங்களே தான் அது எனக்கு நல்லா தெரியும், அப்படி இப்படின்னு சொல்லி பிட்டை போட்டு பெரிய பிரச்சனை கிளப்பலாம் அவங்க ஒரு பிளான்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிளானுக்கு நடுவில் தாங்க நம்ம யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னடா அந்த விஷயம்னு கேட்குறீங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அவர் டயர்டாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக ஆசை ஆசையாக லெமன் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு ரூமுக்குள்ளே போகிறாருங்க. அவர் டோரை திறந்து அந்த டோரை இன்ச்சில் லைட்டாக கை வைக்கிற நேரம் பார்த்து நம்மளோட ரேணுகா டோரை டபான்னு திறக்க அந்த ஃபோர்ஸில் போய் விஜயோட கை வந்து டோர் இன்ச்சில் மாட்டி அடிபட்டு ரத்தமாக விழுதுங்க. ஆ அப்படின்னு தலைவன் கத்திக்கிட்டே டம்ளரை கீழே போட டம்ளர் உடஞ்சி செதறுது, ஜூஸ் கண்ணா பின்னான்னு பறக்குது. இதெல்லாம் பார்த்த உடனே மல்லி ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல, இப்படி தான் கை மாட்டிக்கிச்சின்னு சொல்ல, என்ன இது அப்படின்னு பார்த்தா ரத்தம் வருதுங்க. ஆமாங்க, விஜயோட அந்த மோதிர விரல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அடிப்பட்டு ரத்தமாக கொட்டுது. நம்ம மல்லி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க, துட்டிக்கிறாங்க. உடனே ரேணுகாவை பார்த்து கேட்குறாங்க, மெதுவாக தான் திறக்கலாம்ல, என்ன அவசரம், எதுக்கு இவ்வளோ வேகமாக திறக்கிற அப்படின்னு கத்துன உடனே நம்மளோட ரேணுகா மூஞ்ச தொங்க போட்டுக்கிறாங்க. உடனே மல்லி பயத்திலே விஜய் கைக்கு பிடிச்சிக்கிட்டு, நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வந்த பிளட்டெல்லாம் தொடச்சி அழகாக ஃபஸ்ட் எய்ட் நீட்டாக பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னடா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுதாங்க சஸ்பென்ஸ். என்னடா சொல்கிற சஸ்பென்ஸா, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சும்மா இல்லைங்க, அடின்னா அடி சாதாரண அடியில் பெரிய அடி சரவெடி மாதிரி நம்ம விஜய்க்கு வந்து பல்காக விழுந்து ரத்தமாக கொட்டுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதுக்கு நடுவில் தாங்க நம்ம யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னடான்னு கேட்குறீங்களா? நம்ம பெரியம்மா வந்து மல்லிகிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பெரியம்மா சொல்லுவாங்கன்னு நானே எதிர்பார்க்கலைங்க. அப்படி ஒரு விஷயத்த தான் மல்லிகிட்ட இப்போ சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் வாங்க. என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகிட்ட வந்துட்டு, மல்லி இந்த மாதிரி பெருக்கிறது இந்த கூட்டுறது இந்த வேலையை தயவு செஞ்சு இனிமேல் செய்யாத, புரியுதா? நான் என்ன சொல்லி இங்கே அமிச்சேன் நல்லா ஞாபகம் இருக்கா? நீ இங்கே என்னடானா என்ன பண்ணிட்டு இருக்க? இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அனிமூன் அமிச்சிட்டு என்னென்ன கனவுகளோட இருந்தேன் தெரியுமா? இந்த மாதிரி போவாங்க, குழந்தை இருந்தால் போகிறக்கும் நம்ம தூக்கி வச்சு கொஞ்சம் அப்படி இப்படின்னு கனவுகளோடு இருந்தேன். ஆனால் நீ என்னடானா இப்போ வேலைக்காரி மாதிரி, சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க, அவளுக்கு என்னமோ ஊழியம் செஞ்சுட்டு இருக்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு நான் ஏன் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்டல், அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே எனக்கே ரொம்ப மனசு கஷ்டம் இருக்கேன். இப்படி ஒரு பக்கம் இவங்க பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் தான் நம்ம விஜய் அந்த இடத்துக்கு குறுக்க வராரு. குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி குறுக்க வராரு. ஆனால் இவங்க எதுவுமே தெரியாமல் அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லிகிட்ட மல்லி சாரி மல்லின்னு சொல்கிறாங்க. ரேணுகா வந்து இவர் கையை இடித்து இவருக்கு ரத்தம் வந்ததுக்கு ரேணுகா வந்து இவர்கிட்ட சாரி கேட்கணும். சம்மந்தமே இல்லாமல் விஜய் எதுக்காக மல்லிகிட்ட சாரி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் மல்லிக்கு இது ரொம்ப கஷ்டங்க. ஆமாங்க, ஒரு கணவனுக்கு அடிபட்டால் மனைவிக்கு வலிக்கும், மனைவிக்கு அடிபட்டால் கணவனுக்கு வலிக்கும்.
இதை யாரானா மறுக்க முடியாதுங்க. மறுக்கிறவங்க கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இதை நான் மறுத்தா என் பொண்டாட்டி என்ன தொட்டப்பக்கட்டையிலே வெளுப்பா. ஸோ அதனால் அந்த விஷயத்தை நான் வெளில சொல்ல முடியாது, அது பர்சனல். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த விஷயம் ஒரு நேச்சுரலான ஒரு காமனான ஒரு விஷயம் தான். எல்லாருக்கும் திருமணமான எல்லார் வாழ்க்கையிலும் வரக்கூடிய ஒரு சோதனை காலம்னா அது இது ஒன்று தாங்க. ஸோ அதை தாண்டி வந்துட்டாலே ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறார். இனி மல்லி சீரியலில் வேறு என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much.